அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் இதெல்லாம் தொடங்கும் போதும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் மாறிட்டே இருக்குங்க. அந்த வகையில் நாம் இப்போது இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ரிஷபராசிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பன்னிரெண்டு ராசியில் நீங்களும் ஒருத்தங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ, அதாவது முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா ஓம் சரவண பவ என்றோ, சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்றோ உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது தெளிவான மனதோடு உறுதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறக்கும் இனி வரக்கூடிய இந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுதுங்க. பணியில் நெருக்கடியை ஏற்படுத்திய நிலை கூட விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் வீண் செலவுகள் கூடி வரலாம். இதனால் நீங்கள் செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கையில் காசு இருக்கே அப்படின்னு எடுத்து நீங்கள் தாராளமாக செலவு செய்யக்கூடாதுங்க. அந்த ஒவ்வொரு காசையும் பிடிச்சு வைக்கிறது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. சகோதர வழியில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு கண்டிப்பாக இனி நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு உங்களுக்கு ஆதாயமாகவே இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எடுத்த வேலையை முடித்து ஆதாயம் அடையக்கூடியவங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் பெருகக்கூடிய நேரம், தொழிலில் முன்னேற்றத்தை பெற போறீங்க. தடைப்பட்ட பணிகளை கூட நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டம். ஜென்ம குருவால் உங்களுடைய வேலைகள் ரொம்பவே சிறப்பாக நடந்தேறும். மாணவர்களுக்கு படிப்பில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு உண்டாகுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டம். கலைஞர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம். விவசாயத்தில் ஆதாயம் கூடக்கூடிய காலகட்டம். குறிப்பாக ரியல் எஸ்டேட், இந்த கட்டட பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டம். வங்கியில் கேட்ட கடன் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் நெருக்கடிகள் எல்லாமே விலகி போகும். தொழிலில் புதிய முயற்சி உங்களுக்கு வெற்றியவே பெற்றுக் கொடுக்கும். அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னா தலைமை தலைமையை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. தம்பதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் ஆலோசித்து செயல்படுவது நல்லது. அப்போ தான் குடும்பத்தினுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சண்டை சச்சரவு அப்படிங்கிறது எல்லா வீட்லேயுமே இருக்கிறது தான். இருந்தாலும் நீங்கள் சற்று கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உங்களுடைய குடும்பத்தில் பொன் பொருளுடைய சேர்க்கை இனி வரக்கூடிய நாட்களில் அது சே உயரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வத்துடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய குறைகள் நீங்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த குறையும் வராது. இதே போல் மேலும் உங்களுக்கு நட்சத்திர அதிபதி செவ்வாய் சாதகமாக இருக்கிறதால முயற்சி எல்லாமே வெற்றியாக இருக்கும் அப்படின்னும், ஈடுபடக்கூடிய வேலைகளில் ஆதாயம் உண்டாகும் அப்படின்னும், தடைப்பட்ட காரியங்கள் முடிவுக்கு வரும் எனவோ, தொழிலில் லாபம் அதிகரிக்கும் எனவோ, பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் எனவும் சொல்லலாங்க. குரு பகவான் அலைச்சலை ஏற்படுத்தினாலும் கூட ஆதாயத்தை அதிகரிப்பார். அதே போல் உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு உயர்கல்வி கனவு அப்படிங்கிறது நிச்சயமாக நினை நிறைவேறக்கூடியதாக இருக்கும். மேலும் திருமணத்திற்காக நீங்கள் வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இனி இனி இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த திருமணம் கண்டிப்பாக கைகூடி வரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேற போகிறாங்க. அதாவது அந்த புதிய வீட்டு குடியேறதுங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கனவு தான். அதே போல் அந்த கனவு நிறைவேறுமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலருக்கு அது எட்டாக்கனியாகவே இருக்குது. அது உங்களுக்கு நிறைவேற போகுது. குடும்பத்தினரிடம் நீங்கள் நல்ல ஒரு விஷயங்களையே கொண்டு செல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலை அப்படின்னு பார்க்கும்போது உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்தணும். தாய் வழி உறவுகளால் சங்கடங்கள் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் எந்த பிரச்சனையும் ஈடுபடாமல் எதிலுமே சற்று விலகி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு வ மேலும் ஒரு பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகனை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரும் திருப்தி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் கூட நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சனி சஞ்சாரிக்கிறதால பணியாளர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை அப்படின்னும், சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் உண்டாகும் எனவும் சொல்லப்படுது. நிறைய பேர் இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அது வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது எல்லாமே சரியாகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அரசியல்வாதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் எதிரிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க. வழக்குகளிலும் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். கட்சியில புதிய பணிகளை சாதுரியமாக நீங்க செய்து முடிப்பீங்க. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். சம்பந்தமில்லாத விஷயங்கள்ல கூட தலையிடாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. தொண்டர்களையும் அனுசரித்து போறது தான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் தாமதமாகவே கிடைக்கும். ஆனாலும் ஒப்பந்தங்களை முடித்து நற்பெயர் எடுப்பீங்க. மேலும் உங்களுக்கு ரசிகர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு பேதார பேராதரவை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செயல்களை சீராக செய்து முடிப்பீங்க. மேலும் திட்டமிட்டு செய்து முடிப்பீங்க. உங்களுடைய செயல்களில் முழு திறமையும் பயன்படுத்துவீங்க.
பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினரோட மதிப்பும் மரியாதையும் கௌரவத்தோடு உங்களை நடத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சியை காண்பாங்க. பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்கால தேவைக்கு ஏற்ற சேமிப்பு திட்டங்களை செய்து முடிப்பீங்க. வேலையில் புது உற்சாகமும் சுறுசுறுப்பும் காணப்படும். மற்றவர்களுடைய ஆசை வார்த்தைகளில் மயங்காமல் இருக்கிறது நல்லது. மேலும் மாணவ மணிகள் முயற்சிக்கு ஏற்றவாறு மதிப்பெண்களை பெறுவாங்க. பெற்றோர்களுடைய ஆதரவும் நண்பர்களுடைய உதவியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஆன்மீகத்திலும் விளையாட்டிலும் நேர்த்தியாக ஈடுபடுவீங்க. படிப்பிற்கு படிப்படியாக நீங்கள் படிப்பிற்கு போதிய பயிற்சிகளை படிப்படியாக முன்னேற்றி கொடுக்கறது மிகவும் நல்லது. இதுவே கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி இனி வரக்கூடிய இந்த நாட்களில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் வருமானத்தில் எந்த விதமான குறைபாடும் உங்களுக்கு இருக்காதுங்க. உடன் பணிபுரிவோரிடம் அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. சிலர் எதிர்பாராத இட மாற்றத்தை சந்திப்பாங்க. இதுவே ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி இந்த ஆண்டு சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா சிறிய சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது நல்லது. ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய க பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அதை நீங்கள் சரியான முறையில் பார்க்கறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் உழைப்புக்கு ஏற்ற லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டியது இருக்கும். மிருகசிரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு எதிரிகள் வகையில் அசட்டையாக இருந்தால் கூட இருக்கக்கூடாது. புதிய முதலீடுகளின் போது ஆலோசனைகள் உங்களுக்கு அவசியமாகிறது. பண விஷயத்தில் தொடர்ந்து அக்கறை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதோடு வெள் உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுவே ஒரு சிறந்த பரிகாரமாகவும் இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போது சொல்லப்பட்டு வருது. இதோடு மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை தினமும் பதினோரு முறை உச்சரித்து வாங்க. அதுவே உங்களுக்கு மிக பெரும் சிறப்பு. பிரார்த்தனைகள் நிறைவேறும். கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைகளாக இருக்கும். சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய ஹோரைகள் பயன் உங்களுக்கு பயன் தருவதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும் என்று நம்புங்க. இதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டது, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, வியாபாரிகளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கு தேங்கி கிடந்த சரக்குகளை சாமர்த்தியமாக விற்று தீர்க்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது.
இது மட்டும் இல்லாமல் பணியாளர்களை அரவணைத்து வேலை வாங்குங்க. வாடிக்கையாளர்களுடைய தேவை அறிந்து செயல்படுவதால் லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்களுடன் புது ஒப்பந்தங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய நிறுவனத்தின் புகழ் நல்லபடியாக கைகூடி வரும். ரியல் எஸ்டேட், பதிக்கம், சிமெண்ட் வகைகளால் லாபம் இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். சிமெண்ட் தொழில் செய்து செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலில் இருக்கீங்க, நீங்களும் ஒரு பங்குதாரராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம், உங்களுக்கும் நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.